Hi friends, Mahanadhi serial next ப்ரோமோவில் நம்ம சாரதாவோட கோவம் விஜய் மேலே இன்னும் அதிகமாக தான் ஆயிட்டிருக்கே தவிர விஜயோட முயற்சி எதுவுமே வந்து சாரதாவோட மனசை மாற்றலை. அதனால் காவேரி தனியாக பேசணும் அப்படின்னு சொல்லி ரூமுக்கு போகிறாங்க. விஜய் இருக்கிற ரூமுக்கு போயிட்டு கதவை லாக் பண்ணிக்கிட்டு, நீங்கள் என்ன பண்ணிட்டுருக்கீங்கன்னு தெரியுதா, அவங்களோட கோவத்தை தான் சம்பாதிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமாக பேசுகிறாங்க. ஃபஸ்ட்டு நீ சாதாரணமாக பேசு, அப்போ தான் நீ சொல்கிறத நான் கவனிக்க முடியும். நீ கோவமாக பேசினேன்னா நீ கோவமாக இருக்கும்போது அழகாக இருக்கியா, நான் அதையே ரசிச்சுட்டு இருப்பேன் அப்படின்னு சொல்லவும் காவேரி சிரிச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா விஜய் கொஞ்சம் ஆரம்பிச்சிடுறாரு. உடனே காவேரி இருந்துட்டு, நான் அதுக்காக வரல, ஒரு நிமிஷம் நான் சொல்கிறத கேளுங்க அப்படின்ட்டு. கரெக்டாக அப்போது சாரதாவும் பாட்டியும் என்னவோ ரொம்ப நேரம் ஆச்சே காவேரியை காணுமே அப்படின்னு எதர்ச்சியாக வெளியே வரும்போது அங்கே சத்தம் கேட்டு வந்து ஜன்னலில் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்போது நம்ம விஜய் சொல்கிறாரு காவேரி கிட்ட, உனக்கு என்னதான் குழப்பம், உன் அம்மாவோட பிரச்சனை என்னதான் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. வெண்ணிலா தான் அவங்களோட பிரச்சனையே, ஃபஸ்ட்டு பிரச்சனையே அப்படின்றாங்க. மற்றது எல்லாத்தையும் கூட அவங்க அக்செப்ட் பண்ணிக்குவாங்க அப்படின்ட்டு. வெண்ணிலா வந்து குணமானதுக்கப்புறம் அவளோட மாமா ஒருத்தர் இருக்காரு, அவரோட அட்ரஸ் கண்டுபிடிச்சிட்டேன், பட் இன்னும் அவர்கிட்ட நான் பேசல. குணமானதுக்கப்புறம் வெண்ணிலாவை கூட்டிகிட்டு போய் பேசி அவர்கிட்ட ஒப்படைச்சிட்டு வர போகிறேன். ஒருவேளை அவங்க வெண்ணிலாவை பார்த்துக்க தயாராக இல்லை அப்படின்னா அவளுக்கு ஏதாவது ஒரு ஜாப் ரெடி பண்ணி அவளோட லைஃப்பை செட்டில் பண்ணி விட்டுடுவேன், இவ்வளவுதான். மற்றபடி அவன் மேலே எனக்கு அனுதாபம் தான் இருக்குன்னு உனக்கு தெரியாதா அப்படின்றாங்க. இதை கேட்டு நம்ம சாரதா ஃபஸ்ட்டு சந்தோஷப்படுறாங்க. இருந்தாலுமே மறுபடியும் இவனை எப்படி நம்புறது அப்படின்ட்டு உள்ளுக்குள்ளே வருத்தப்படுறாங்க. சின்ன சிறுசுங்களை நம்மளோட வீம்புக்காக பிரித்து வச்சிருக்கிறது தப்பு. வெண்ணிலா விஷயத்தில் விஜய் எடுத்த முடிவு மட்டும் இல்லை, தாத்தா பாட்டி கிட்ட பேசி அவங்க ரெண்டு பேரையும் திரும்பவும் சேர்த்து வச்சிடணும், ரொம்ப நாள் வந்து காவேரியை கஷ்டப்படுத்த விடக்கூடாது அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிச்சு சாரதா ஒரு முடிவுக்கு வராங்க. பட் இந்த முடிவில் அவங்க ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்களா இல்லை மாறிடுறாங்களா?